Zee Tamil Saregamapa little champ season 4ல் ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்தவங்க தான் யோகேஸ்வரன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியிலேருந்து எலிமினேட் ஆகி வந்ததுக்கப்புறமா நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் யோகேஸ்வரனுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. நிறைய மேடை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இல்லை நிறைய ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய நிறைய யோகேஸ்வரன் கண்டினியூஸாக பண்ணி அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. ரசிகர்களும் ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில் இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. குரலிசை காவியம் 1330 குறள்கள், அந்த ஒரு திருக்குறள்களை வந்து மியூசிக்கல் எத்தோஸாக வந்து பண்ணுவாங்க இல்லையா, அதை தான் வந்து நம்ம யோகேஸ்வரன் அவர்கள் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் அவங்க வந்து பாடியிருக்காங்க. திருக்குறள்ன்றது வந்து நம்ம தமிழருக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து நான் ஒரு பாடல் வழியாக நான் வந்து பாடியிருக்கேன். இது கண்டிப்பாக என்னை போல் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராஜெக்டில் எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி யோகேஸ்வரன் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அண்ட் யோகேஸ்வரன் மேன்மேலும் இதே போல் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.